சென்னை ரிப்பன் மாளிகை அருகே போராட்டம் நடத்தக்கூடிய தூய்மை பணியாளர்களை அங்கிருந்து அகற்ற சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் கைது செய்தாலும் போராட்டத்தை தொடர்வோம் என்று அவர்கள் அறிவித்திருக்கின்றனர். கூடுதல் தகவலுடன் இணைகிறார் நம்முடைய சிறப்பு செய்தியாளர் தமிழரசி. தமிழரசி, விவரம் என்ன?
தேவப்பிரியன், தனியார் மயத்தை கைவிட வேண்டும், பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மண்டலம் ஐந்து மற்றும் ஆறில் பணியாற்றி பணியாற்றிய தற்காலிக தூய்மை பணியாளர்கள் கடந்த ஒன்றாம் தேதி முதல் இன்று பதிமூன்றாவது நாளாக சென்னை மாநகராட்சி அலுவலகம் முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். இந்த நிலையில் இது தொடர்பான வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் இன்று வந்தது. இதில் இது இந்த வழக்கின் விசாரணையில் ரிப்பன் மாளிகை முன்பாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய தூய்மை பணியாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அனைவரையும் அப்புறப்படுத்த வேண்டும் என்றும் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்துவதாக கூறி இந்த வழக்கை தேன்மொழி என்பவர் இது தொடர்ந்திருந்தார். இந்த அனுமதிக்கப்பட்ட இடத்தில் போராட்டம் நடத்தி கொள்ளலாம், அனுமதிக்கப்படாத இடத்தில் போராட்டம் நடத்த அனுமதிக்க முடியாது என்றும் சட்டத்திற்கு உட்பட்டு நடவடிக்கை எடுக்க காவல் காவல்துறைக்கும் உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தற்போது இங்கு அந்த போராட்டம் காரணமாக ஏராளமான போலீசார் தினமும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு வருகின்றனர். அந்த நிலையில் தற்போதும் இங்கு இங்கு போராட்டம் நடந்து வரக்கூடிய நிலையில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு போக்குவரத்தை ஒழுங்குபடுத்தக்கூடிய பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இந்த தீர்ப்பு குறி குறித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய உழைப்போர் உரிமை இயக்கத்தின் பொருளாளர் ஜேம்ஸ் கூறுகையில், காவல்துறை தங்களை கைது செய்தாலும் தங்களை கைது செய்து வைக்கக்கூடிய இடத்திலிருந்து இந்த போராட்டத்தை தொடர்வோம் என்று அவர் கூறியிருக்கிறார். இந்த நிலையில் இந்த போராட்டமானது தற்போது இங்கு தொடர்ந்து வருகிறது. தொடர்ந்து முக்கிய இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் தற்போது நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நிலையில் அவர்கள் இங்கு வந்த பிறகு அடுத்த கட்ட நடவடிக்கை குறிப்பாக தொடர்பாக செய்தியாளர்களையும் சந்திக்க இருக்கின்றனர். தேவப்பிரியன்.
விரிவான தகவலுக்கு நன்றி தமிழரசி.